விழுப்புரம் வடக்கு மாவட்ட செயலாளர் சுகுமார் வெளியிட்டுள்ள அறிக்கையில், நாம் தமிழர் கட்சியில் கடந்த ஆண்டுகளாக என்னால் முடிந்தவரை அனைத்து கட்சி பணிகளும் சிறப்பாக செய்தேன் என்றும், இரண்டாயிரத்தி பதினைந்தில் முதன் முதலாக செஞ்சி நகர செயலாளராக நியமிக்கப்பட்டு இரண்டாயிரத்தி பதிமூணு தொகுதி செயலாளராகவும், இரண்டாயிரத்தி இருபதில் விழுப்புரம் வடக்கு மாவட்ட செயலாளராகவும் மற்றும் இரண்டாயிரத்தி பதினொன்று சட்டமன்ற தேர்தலில் வேட்பாளராகவும் இருந்தேன். இரண்டு நாடாளுமன்ற தேர்தல், இரண்டு சட்டமன்ற தேர்தல், ஒரு உள்ளாட்சி தேர்தல் என அனைத்து தேர்தலிலும் நான் சிறப்பாக வேலை செய்தேன். சீமான் கூறியது, இந்த தொகுதியில் உள்ள எவருக்கும் நான் பதில் சொல்ல முடியாது மற்றும் நீங்கள் என்னிடம் கேள்வியும் கேட்கக்கூடாது, என் இஷ்டப்படிதான் நான் செய்வேன். நீங்கள் இருந்தால் இருங்கள், இல்லாவிட்டால் கிளம்புங்கள். உங்களை யாரும் போஸ்டர் ஒட்டவும் சொல்லவில்லை, செலவு செய்யவும் கூறவில்லை என்று கூறினார். நிலையில் அண்ணா, நாங்கள் உங்களிடம் கேட்டது பணமோ பொருளோ அல்ல, எங்களுக்கான மரியாதை மற்றும் எங்களுக்கான அங்கீகாரம். இதுவே உங்களால் தர முடியவில்லை. எனவே மன வருத்தத்துடன் தெரிவித்துக் கொள்கிறேன். நாம் தமிழர் கட்சியில் தற்போது வகிக்கும் விழுப்புரம் வடக்கு மாவட்ட பொறுப்பு மற்றும் அடிப்படை உறுப்பினரிலிருந்து விலகுகிறேன் என்று அவர் தெரிவித்துள்ளது பெரும் பரபரப்பையும் அதிர்ச்சியும் ஏற்படுத்தியுள்ளது.